Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பூமி பொள்ளாச்சியிலேருந்து மீனாட்சிபுரம் வந்து மீனாட்சிபுரத்துலேருந்து அப்படியே ஒரு 8 கிலோமீட்டர் கேரளாக்குள்ளே போனோம்னா மொத்தமாக 13 ஏக்கரில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு கேரளா டாக்குமெண்ட் பூமிங்க. சென்டரில் ரோடு, ரெண்டு பக்கமும் காடு. கேட்குறக்கே நல்லா இருக்குல்ல? ஆமாங்க, இந்த ரோட்டுக்கு ரெண்டு சைடு இருக்கிற காடுமே இந்த 13 ஏக்கருக்கு சேர்ந்தது தாங்க. ரோட்லேருந்து கேட்டை திறந்து உள்ளே போனதையும் 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய வீடுங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பலா மரம், 2 சப்போட்டா மரம் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு மாட்டு செட்டு. அதை விட்டு கொஞ்சம் தள்ளி போனதையும் ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்குங்க. இந்த பூமிக்குள்ளே ஊடு பயிராக ஜாதிக்காய் மரம் நடவு செஞ்சுருக்காங்க. எல்லாமே அதிகப்படியான காப்போடு இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அது கூடவே பாக்கு மரம் கொஞ்சம் நடவு செஞ்சுருக்காங்க. மலை நெல்லிக்காய் நாற்று இருக்குது, நார்த்தங்காய் மரம் இருக்குது, பெரிய பெரிய சைஸில் தேக்க மரம் இருக்குது, ஒரு பெரிய கறிப்பலாக்காய் மரம் இருக்குங்க. தென்னை மரத்தை பாத்திக்குள்ளே நட்டி வச்சு தென்னை மரத்தில் ஏற்றி விட்டு காப்பு காய்க்கிற மாதிரி நடவு செய்யறதுக்காக நிறைய குறுமிளகு நாற்றுகள்லாம் தயாரான நிலையில் வச்சுருக்காங்க. இந்த பூமிக்குள்ளே நீர்ப்பாசன வசதிக்காக 3 போரு, 3 கிணறு அமைச்சு தண்ணி பாய்ச்சி பராமரிச்சுட்டு வராங்க. இந்த பூமியோட ஜல மூலையில் பார்த்தீங்கன்னா மீன்கரை டேம்லேருந்து வர்ற நீர் ஓடை ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நீர் ஓடையில் தண்ணி போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கனாலே தெரியும். இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், தண்ணிக்கு வந்துட்டு எந்த பற்றாக்குறையும் இல்லாத ஒரு நல்ல பூமிங்க இது. இவ்வளவு வசதிகள் கொண்ட இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஏக்கருக்கு 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு கேரளா டாக்குமெண்ட் பூமிக்கு இவ்வளோ விலை அவங்க கேட்குறது அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். கலவையான வருமானங்கள் வர்றதுனால அவங்க அந்த விலை சொல்கிறாங்க. தென்னை மரத்தை விடவே ஒரு நல்ல வருமானம் தரக்கூடியது ஜாதிக்காய் நாற்று. ஜாதிக்காய் நாற்று தான் இந்த பூமிக்குள்ளே அதிகப்படியாக நடவு செஞ்சுருக்கிறாங்க. அது எல்லாமே நல்லா காப்போடும் இருக்குது. அது கூட அவங்க நட்டு வச்சுக்கிற பாக்கு மரத்துலேயும் நல்ல வருமானம் இருக்குது. இந்த மாதிரி வெவ்வேறு விதத்தில் அதிகப்படியான வருமானம் வர்றதால இந்த விலை அவங்க கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் கந்தா ப்ரொமோட்டர்ஸோட நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வாங்க. அவங்க சொல்கிற விலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. நன்றி.